இப்பொழுது அவள் எந்த அளவிற்கு கோபத்தில் இருக்கிறாள் என்று நினைத்து சிரிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு விக்ரம், ஏன் சிரிக்கிற என்று சௌந்தர்யா கேட்க, <laughs> ஒன்னும் இல்லை. ஆமா, ரீசண்டா உனக்கு ஒரு ஆள் கூட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறதா கேள்விப்பட்டேன், நிஜமாவா? அதுவும் இல்லாம அவங்க இவங்களோட தம்பின்னு கேள்விப்பட்டேன் என்று அவன் சொல்ல, அப்படின்னா நீ நான் சொன்ன விஷயத்தை பத்தி பேசல, நீ இங்க வந்து வேற ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிருக்க அப்படித்தானே என்று கேட்ட சௌந்தர்யாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. சௌந்தர்யாவின் இந்த கோபமான பேச்சு விஷாலினி மனதிற்குள் பயத்தை கொடுத்தது. அடியாத்தி, இவ உண்மையை சொல்ல மாட்டான்னு பார்த்தா இப்படி எல்லாத்தையுமே போட்டு உளறிட்டானே, போச்சு, இன்னைக்கு இவ என்ன என்னென்ன பண்ண போறாளோ என்று நினைத்தவள் அப்பாவி போல் முகத்தை வைத்துக்கொண்டு அவளிடம், இல்ல சௌந்தர்யா, அது வந்து என்று அவள் மிகவும் பாவமான குரலில் பேச, சௌந்தர்யாவிற்கு விஷாலினி மிகவும் நெருக்கமான பழக்கம் என்பதால் அவள் மீது அவளுக்கு ஏதோ சிறிது கருணை தோன்றியது. அதனால் தான் தன் கோபத்தை குறைத்து கொள்ள முடிவு செய்தவள் அவளிடம், என்ன வந்து போயின்னு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை பத்தி நீ பேசாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது. எல்லா டைமும் நான் இந்த மாதிரி பொறுமையாவே போக மாட்டேன், என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும் தானே என்று சொன்ன சௌந்தர்யா அவளை முறைத்து பார்த்துவிட்டு விக்ரமை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றாள். வெளியே அவளது பாடிகார்ட்ஸான வர்மாவும் ஷர்மாவும் சௌந்தர்யாவின் பிங்க் நிற காருக்கு அருகே நின்று கொண்டிருக்க, தன் கார் அருகே வந்த சௌந்தர்யா விக்ரமை காருக்குள் ஏற சொல்லிவிட்டு அவளும் ஏறி அமர்ந்து கொண்டாள். அதன் பின் வர்மா காரை ஸ்டார்ட் செய்ய, இப்ப நம்ம எங்க போகணும் விக்ரம் என்று கேட்டாள் சௌந்தர்யா. அவன் நேராக தன்னுடைய ஸ்டூடியோவிற்கு போகும்படி சொன்னான். இங்கே. ஐயோ, இவ எதுக்கு இப்ப நம்மளை இப்படி கோபமா முறைச்சிட்டு போறா? இந்த விக்ரம் இதை பத்தி எதுவும் அவகிட்ட உளர மாட்டான்னு நினைச்சா இவன் இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டானே. இப்ப தேவையில்லாம நம்ம வேற அவ கோவத்துக்கு ஆளாயிட்டுமே. இப்படியே போச்சுன்னா எப்படி ஜேம்ஸுக்கும் சௌந்தர்யாவுக்கும் கல்யாணம் நடக்கும் விஷாலினி? அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுற வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாவே இருக்கிறது நல்லது. உடனே இப்ப அவ கூட போய் அவளை நீ நார்மல் ஆக்கல உன்னோட பிளான் கந்தலா போயிடும் என்று யோசித்த விஷாலினி அவளிடம் ஓடி வந்து, சௌந்தர்யா நானும் வரேன் ப்ளீஸ் என்று சொல்ல சௌந்தர்யா அதற்கு ஓகே என்று சொல்லும் முன்னே இவளாகவே உரிமையாக காருக்குள் ஏறி அமர்ந்து கொண்டாள். உன்னெல்லாம் என்ன பண்ணலாம், திருத்தவே முடியாதுல என்று அவள் காதுக்குள் முணுமுணுத்த சௌந்தர்யா எதுவும் பேசாது கோபமாகவே தனது போனை நோண்ட ஆரம்பித்தாள். நீ இப்படியெல்லாம் பேசினா நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு நினைச்சியா? கீழே விழுந்தாலும் எனக்கு மீசையில மண்ணு ஒட்டாது சௌந்தர்யா. உன்னை எப்படியும் நான் ஜேம்ஸ் கூட கல்யாணம் பண்ணி வைக்காம விடவே மாட்டேன். நீ நடக்கிறத பார்க்க தானே போற என்று மனதிற்குள் நினைத்து சிரித்து கொண்டாள். சிறிது நேரத்தில் அவர்களது கார் விக்ரமின் ஸ்டுடியோ முன் வந்து நின்றது. மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த அந்த ஸ்டுடியோ தான் மகாபலிபுரத்தில் மிகவும் பிரபலமானது. இன்றைய காலகட்டத்தில் டிவி சீரியலில் ஒலித்துக் கொண்டிருக்கும் மிக பிரபலமான சீரியல்களும் பிரபலமான நடிகர் நடிகைகளும் நடிக்கும் திரைப்படங்களும் அந்த ஸ்டுடியோவில் தான் படமாக்கப்பட்டு வருகின்றது. அதனால் அங்கே நிறைய கேமராமேன்கள், டைரக்டர்கள், நடிகர்கள் என அதிக மக்கள் அங்கும் இங்கும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க, அந்த ஸ்டுடியோவின் இன்னொரு பக்கத்தில் கேன்டீன் காம்ப்ளெக்ஸ் என பல பல கடைகள் அங்கே அமைக்கப்பட்டு இருந்தது. அந்த இடத்தை சுற்றி பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகளும் வந்து போய் கொண்டே இருந்த வண்ணம் இருந்தனர். பரவாயில்லையே விக்ரம், உங்களுக்கு அந்த ஏலம் ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆனதுனால ரொம்ப ஃபேமஸான இந்த ஸ்டுடியோ உங்க கைக்கு வந்துருச்சு. ஆல்ரெடி ரொம்ப பரபரப்பா ஒர்க் போயிட்டு இருக்கிற இந்த ஸ்டுடியோவில் இன்னும் நீங்க ஒரு சில பட்டி டிங்கரிங் வேலை மட்டும் பார்த்தாலே போதும், இது உங்களோட லெவல்ல இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகும். இது ரொம்ப சூப்பரான விஷயம்தான் இந்த ப்ராஜெக்ட்ல உங்களோட சேர்ந்து நான் பண்ண போறது என்று சௌந்தர்யா சொல்ல அவர்கள் ஏதோ பேசிக்கொள்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அருகில் வந்த விஷாலினி அவளிடம், என்ன சௌந்தர்யா, நீ எவ்வளவு பெரிய ஆளு, உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன, உன்னுடைய கேரக்டர் என்ன, அப்படிப்பட்ட நீ எவ்வளவு லோக்கலான ஆளுகிட்ட இப்படி வழிய வழிய போய் பேசிக்கிட்டு இருக்க, இது உனக்கே நல்லா இருக்குதா? எனக்கு உன்னோட இந்த ஆக்டிவிட்டி சுத்தமா பிடிக்கல என்று அவள் ஏதோ பேச, கல்யாண விஷயத்தை பற்றி விக்ரமிடம் சொன்னதால் ஏற்கனவே அவள் மீது கோபமாக இருந்தவள் இப்பொழுது விக்ரமை பற்றியும் இழிவாக பேசியதால் கோபம் தாங்கிக் கொள்ள முடியாதவள் அவளை பார்த்து, ஷட்டப் விஷாலினி, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நானே உன்னை இங்கிருந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி இருக்கும். அமைதியா வந்தா உனக்கு நல்லது, மீறி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் என் கோபத்துக்கு நீ ஆளாக வேண்டியிருக்கும். இதுதான் நான் உனக்கு தர ஃபைனல் வான் என்று அவள் சொல்ல விஷாலினியோ அதன் பின் சிறிது நேரத்திற்கு தனது வாயை திறக்கவே இல்லை. சௌந்தர்யா அங்கு நடைபெற்று கொண்டிருந்த மிக பிரபலமான நடிகர் ஒருவரின் ஷூட்டிங்கை பார்த்துவிட்டு, இங்க பாரு, இந்த ஷூட்டிங் செமையா போயிட்டு இருக்கு, வாங்க எல்லாரும் போய் பார்க்கலாம் என்று சொல்லி ஷூட்டிங் நடக்கும் இடத்திற்கு மிக அருகில் வந்து நின்றாள். ஆனால் விக்ரமால் தனக்கு அடுத்தடுத்து நேர்ந்த இந்த அவமானத்தை விஷாலினியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. விக்ரமை பற்றி எந்த ஒரு உண்மையையும் முழுமையாக தெரியாதவள் அவன் முன் தன்னை மிகவும் உயர்ந்தவள் என்று காட்டிக்கொள்ள நினைத்தவள் சௌந்தர்யாவிடம், சௌந்தர்யா, இந்த ஷூட்டிங்ல எனக்கு ஒரு முக்கியமான ஆளு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், இங்கே இரு, நான் அவர்கிட்ட போய் பேசிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் அந்த கூட்டத்திற்குள் விரைந்து ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் கழித்து வெளியே வந்தாள். இப்ப வாங்க, நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளேயே போய் பார்க்கறதுக்கு நமக்கு பெர்மிஷன் கிடைச்சாச்சு என்று கெத்தாக சொல்லிக்கொண்டு தன்னைத்தானே மிக பெருமையாக நினைத்தவாறு விக்ரமை பார்த்து சிரித்தாள். ஆனால் இந்த ஸ்டுடியோ முழுவதுமே விக்ரமுக்கு தான் சொந்தம் என்பதை அவள் இன்னும் அறிந்திருக்கவில்லை. இதை நினைத்து பார்த்த சௌந்தர்யாவிற்கும் விக்ரமிற்கும் அவளை பார்த்து சிரிப்பு தான் வந்தது. அவள் செய்யும் இந்த அளப்பறைத்தனங்கள் அவர்கள் இருவருக்கும் வேடிக்கையாக இருந்தது. சௌந்தர்யா அந்த உண்மை பற்றி அவளிடம் சொல்லும் முன் அங்கே ஒருவனின் குரல் விஷாலினியை அழைத்தது. ஹாய் விஷாலினி என்று கேட்டவாறு அங்கே வந்து நின்றான் சஞ்சய். ஹாய் சஞ்சய், இது என்னோட ஃப்ரெண்ட் சௌந்தர்யா என்று அவள் அவனிடம் இன்ட்ரோ செய்து வைத்தாள். சௌந்தர்யாவிற்கும் சஞ்சயை ஒரு ஸ்டாராக மிகவும் பிடிக்கும் என்பதால் அவளும் சிரித்துக்கொண்டே ஹாய் சஞ்சய் என்று சொன்னாள். அப்பொழுது விஷாலினி அருகில் இருந்த விக்ரமை காட்டி, இது விக்ரம், அவ்வளவுதான், இவனை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை என்று சொல்ல சஞ்சயின் பார்வை இப்பொழுது விக்ரம் பக்கம் திரும்பியது. இதுவரை சஞ்சய் அங்கு நின்று கொண்டிருந்த விக்ரமை துளியும் கவனிக்கவில்லை. இப்பொழுது அவனை பார்த்தவனின் கண்களில் மீண்டும் அன்று வந்து போன மரண பயம் அப்பிக்கொண்டது. இத்தனை நேரம் ஜில்லென்று ஏசி காற்றிற்குள் ஃப்ரெஷ்ஷாக இருந்த அவனது முகத்தில் இருந்து வியர்வை துளிகள் குடம் குடமாக வடிய ஆரம்பித்தது. யாரை தன் வாழ்நாளில் மீண்டும் பார்த்தால் தன்னுடைய வாழ்க்கை பறிபோய்விடும் என்று நினைத்தானோ அவன் கண் முன்னால் தான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறான். அவனை அசிங்கப்படுத்துவதற்காக தான் விஷாலினி தன்னை அழைத்து வருகிறாள் என்று நினைத்தவன் அவனிடம் அவன் கோபத்திற்கு ஆளாகாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்து தானே வாண்டடாக ஆஜராகினான். விக்ரம் சார், நீங்க, நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை சார், சாரி சார், என்னை மன்னிச்சிடுங்க என்று பயத்தில் ஏதேதோ உளர ஆரம்பித்தான். என்னது விக்ரம் சாரா? என்னது யாரை பார்த்தாலும் இவனை சார் சார்னு சொல்லி பயந்து போய் அசையாம நிக்கிறாங்க. இவன் ஐ டு ஐ அவங்களை ஏதும் வசியம் பண்ணி பேச வைக்கிறானா என்ன என்று நினைத்த விஷாலினிக்கு சஞ்சயின் பேச்சு அதிக அளவு ஷாக்கிங்காக இருந்தது. என்னாச்சு இந்த சஞ்சய்க்கு? எதுக்காக இவனை போய் சாரு அது இதுன்னு மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கான்? இங்க பாரு, இவன் முகத்துல விக்ரம பார்த்து எவ்வளவு பயம் இருக்குன்னு. அந்த விக்ரம் இவனை என்ன பண்ணி இப்படி மிரட்டி வச்சிருக்கான்? என்ன நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையே என்று நினைத்தவள் சஞ்சய் பக்கம் திரும்பி, ஏ சஞ்சய், உனக்கு என்ன ஆச்சு? எதுக்காக நீ இவனை பார்த்து சார் அது இதுன்னு பயத்துல உளறிட்டு இருக்க? நீ இவனை பார்த்து எல்லாம் நீ பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை, இவன் அந்த அளவுக்கு ஒர்த்தெல்லாம் கிடையாது என்று நக்கலாக சொல்லிக்கொண்டே அவள் சிரிக்க, எங்கே இவளது இந்த கிறுக்குத்தனமான பேச்சிற்கும் சேர்த்து விக்ரம் தன் மீது கோபப்பட்டு விடுவானோ என்று நினைத்தவன் அவளிடம், ஏ விஷாலினி, அடிச்சு உன் மூஞ்ச வீங்க வச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன் பாத்துக்கோ. யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ விக்ரம் சாரை அவமானப்படுத்த நினைப்ப. உன்னையெல்லாம் இந்த மாதிரி ஸ்டுடியோக்குள்ள விடவே கூடாது. இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த நான் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியிருக்கும். ஒழுங்கு மரியாதையா பேசாம அமைதியா நின்று ஷூட்டிங் பாக்குறதா இருந்தா பாரு, இல்ல உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி செக்யூரிட்டியை விட்டு உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லிடுவேன் என்று அவன் மிரட்ட அவனது இந்த நடவடிக்கை அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏ விஷாலினி, அடிச்சு உன் மூஞ்ச வீங்க வச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன் பாத்துக்கோ. யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ விக்ரம் சாரை அவமானப்படுத்த நினைப்ப. உன்னையெல்லாம் இந்த மாதிரி ஸ்டுடியோக்குள்ள விடவே கூடாது. இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த நான் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியிருக்கும். ஒழுங்கு மரியாதையா பேசாம அமைதியா நின்று ஷூட்டிங் பாக்குறதா இருந்தா பாரு, இல்ல உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி செக்யூரிட்டியை விட்டு உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லிடுவேன் என்று அவன் மிரட்ட அவனது இந்த நடவடிக்கை அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அடப்பாவி, எதுக்காக இவன் இப்படியெல்லாம் பேசுறான்? அதுவும் இவனை பார்த்து இப்படி பயப்படுறான், எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழம்பினாள். சஞ்சய் விக்ரமை பார்த்து, சார் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனிமே உங்க லைன்ல கிராஸ் பண்ணவே மாட்டேன். இவ எனக்கு ரொம்ப க்ளோஸ்லாம் கிடையாது, ஜஸ்ட் தெரிஞ்ச ஒரு பொண்ணு, மற்றபடி இவகிட்ட அந்த அளவுக்கு பழக்கம்லாம் இல்லை என்று சொன்னவன் அவள் பக்கம் திரும்பி, இங்க பாரு விஷாலினி, இனிமேலாவது நீ யார்கிட்ட என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரிஞ்சு பேசு, சரியா? இவரை பத்தின உண்மை தெரிஞ்சிருந்தா நீ இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்ட என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்பினான். தனக்கு மிகவும் பழக்கமான விஷாலினியே நெருக்கமான பழக்கம் இல்லை என்று சொல்வதை தவிர அவனுக்கு வேறு வழியே இல்லை. இருந்தாலும் அவளிடம் விக்ரமை பற்றிய உண்மையை சொல்ல நினைத்தாலும் அவனால் சொல்ல முடியவில்லை. காரணம், அன்று நந்தகுமாரும் விக்ரமும் தன்னை போட்டு புரட்டி எடுத்த பொழுது நந்தகுமார் அவனிடம் விக்ரமை பற்றிய எந்த ஒரு உண்மையையும் வெளியே தெரியக்கூடாது, மீறி தெரிந்தால் அவனது உயிர் இருக்காது என்று மிரட்டியிருந்தார். அதனால் விஷாலினியிடம் உண்மையை சொல்ல மறுத்தவன் அவளை லேசாக மிரட்டுவது போல மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றான். என்ன பண்ணி இவன் சஞ்சயை மிரட்டி வச்சான்னு தெரியல, ஆனா இவன் பலே கில்லாடியான ஆளாதான் இருப்பான் போல. அதனாலதான் ரொம்ப பெரிய பணக்கார ஆளுங்களை, பிரபலமான ஆளுங்களை தன்னோட கைக்குள்ள போட்டிருக்கான். சௌந்தர்யாவை ஏமாத்தினது மாதிரி அந்த மித்திரனையும் ஏமாத்தி வச்சிருக்கான் போல என்று தனக்குத்தானே யோசித்தவாறு அவள் விக்ரமை பார்க்க, விக்ரமோ உனக்கு எப்படி ரொம்ப பிரபலமான ஸ்டார்ஸ் எல்லாம் தெரியுமோ அதே மாதிரி எனக்கும் தெரியும். அதனால இனிமேலாவது நீ ரொம்ப வசந்தவன்னு காட்டுறதுக்காக போடுற அலப்பறத்தனத்தை எல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா நீ போடுற பிளான் எல்லாமே ரொம்ப மொக்கையா இருக்கு, உனக்கு நீயே பல்பு வாங்குற மாதிரி இருக்கு. சோ அது உனக்கே ஆபத்தா போயிடுது என்று விக்ரம் சிரித்து கொண்டே சொல்ல அவனது பேச்சு அவளுக்கு கோபத்தை வர வைத்தாலும் உண்மையில் விக்ரம் சொன்னது உண்மைதான் என்று புரிந்து கொண்டாள். காலையில் அவனை பார்த்ததில் இருந்து அவன் முன் தன்னை உயர்ந்தவள் என காட்டிக்கொள்ள நினைத்து அவள் போட்ட பிளான் எல்லாம் கடைசியில் அவளுக்கு அவமானமாகத்தான் போய் முடிந்தது. அதை நினைத்து பார்த்தவளுக்கு இன்னும் அவன் மீது கோபம் வந்தது. நீ இப்படியே ஆடிக்கிட்டே இருடா, கண்டிப்பா என் தம்பி வந்ததும் அவனை வச்சு நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு என்று தன் மனதிற்குள் சவாலாக ஒரு முடிவை எடுத்துக்கொண்டவள் எதுவும் பேசாது அமைதியாக அங்கிருந்து கிளம்பினாள். அப்பொழுது சௌந்தர்யா பக்கம் திரும்பிய விக்ரம், ஆமா பியூட்டி, இவளோட தம்பி தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்லி கேட்கறானே, அவனும் பிசினஸ்ல ரொம்ப பெரிய ஆள் தானே, நீ ஏன் அவனை கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல? நீ என்ன முடிவுல இருக்க சௌந்தர்யா? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ எதிர்பார்க்கிற மாதிரி உன்னோட லால் ஃபேமிலி இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் தானே, எதுக்காக என்ன தேடி வந்துட்டு இருக்க என்று கேட்டான் விக்ரம். நீ எதுக்காக விக்ரம் இந்த மாதிரி பேசுற? ஏன் அவன் லத்தீன் கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் அப்படின்றதுனால அவனை பார்த்து நீ பயப்படுறியா என்ன என்று கேட்க அவளை மேலிருந்து கீழ்வரை ஒரு பார்வை பார்த்தவன் பார்வையாலேயே, பியூட்டி ரொம்ப பிரில்லியண்டா பேசி என்ன லாக் பண்ண பாக்குறியா என்று நக்கலாக சிரித்து கொண்டே சொல்ல, இங்க பாரு விக்ரம், இந்த மாதிரி எல்லாம் பேசி சிரிச்சு மயக்கி என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காத. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி விஷாலினியோட தம்பி ஜேம்ஸ் இங்க வந்து நின்னானா நீ என்ன பண்ணுவ என்று மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். காரணம், அதற்கான பதிலை விக்ரம் அவன் வாயால் சொல்ல வேண்டும் என்று அவள் எதிர்பார்த்தாள். சௌந்தர்யாவுக்கும் விஷாலினிக்கும் இடையே என்ன தூரம் என்று தெரிந்து கொள்வதில் விக்ரமிற்கு ஆர்வம் இல்லை. ஆனால் சௌந்தர்யாவின் சிந்தனை முறை மற்ற பெண்களை விட வித்தியாசமானது என்பதை புரிந்து கொண்டான். ஒருவேளை நீ சொன்ன மாதிரி அந்த ஜேம்ஸ் என் முன்னாடி வந்தானா அவனை என்னால ரொம்ப ஈஸியா சமாளிக்க முடியும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பினான்.
நில்லு விக்ரம், எங்க போற? நானும் வரேன் என்று கத்திக்கொண்டே அவன் பின்னால் சென்றாள் சௌந்தர்யா. ஆனால் விக்ரமோ அவளது பேச்சை சிறிதும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அந்த ஸ்டுடியோவில் அதிக அளவு கூட்டமாகவும் பரபரப்பாகவும் இருந்த ஒரு இடத்திற்கு நுழைய போன சமயம் ஒரு பெண்மணி அவளை தடுத்தார். அந்த பெண்ணின் வயது இருபது அல்லது இருபத்தி மூணு இருக்குமே தவிர பார்ப்பதற்கு அந்த பெண் மிக சிறிய குழந்தை போலதான் தெரிந்தாள் விக்ரமின் கண்களுக்கு. மிஸ்டர், எங்க நீங்க பேசாம உள்ள போயிட்டே இருக்கீங்க? வெளியாட்கள் யாரும் உள்ள போக கூடாது, ஒன்லி இங்க ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ் மட்டும்தான் உள்ள போறதுக்கு அனுமதி என்று அந்த பெண் சொல்ல, ஐயோ என்னால இங்க நடக்கிற ஷூட்டிங்க்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது என்று அவன் சொல்ல, மன்னிக்கணும் சார், வெளியாட்கள் யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு எனக்கு மேலிடத்திலிருந்து உத்தரவு போட்டிருக்காங்க, அதனால ப்ளீஸ் என்ன என்னோட வேலையை பார்க்க விடுங்க, நீங்க இங்கிருந்து கிளம்பலாம் என்று சொன்னாள் அந்த பெண். நான் தான் சொல்றேன்ல, என்னால இந்த ஷூட்டிங்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அமைதியா நான் பேசாம என்னுடைய வழியில போயிடுவேன், என்னை உள்ள விடுங்க என்று மிகவும் தீவிரமாக சொன்னான் விக்ரம். அந்த பெண் அவனை உள்ளே விடுவதாக இல்லை. விக்ரம் எத்தனையோ முறை போராடி பார்த்தும் அவள் ஒரே பிடிவாதமாக அவனை உள்ளே விடாமல் அங்கேயே தடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுமை இழந்தவள், மிஸ்டர், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல உள்ள போக கூடாதுன்னு, அப்புறம் எதுக்காக நான் உள்ள போவேன் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு நீங்க சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க? யாரை மீட் பண்ணணும்? உங்களுக்கு யாராவது முக்கியமான பர்சனை மீட் பண்ணணுமா? அதுக்கான அப்பாயின்மெண்ட் உங்க கையில இருக்கா? எதுவும் இல்லாம நீங்க பேசாம வந்திருக்கீங்க. என்ன உள்ள வந்து அங்க இருக்க ஹீரோயின்ஸை போட்டோ பிடிச்சி சோசியல் மீடியாவில் போட்டு வைரல் ஆக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதே தான் வேலையே என்று எரிச்சலாக சொன்னாள் அந்த பெண். உண்மையில் விக்ரமின் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்துதான் அந்த பெண் அவனை உள்ளே விடாமல் தடுத்தாள். இந்த மாதிரி லோக்கலா இருக்கிற ஒரு ஆளுக்கு இங்க இருக்கவங்க யாருமே தெரிஞ்சிருக்க சான்ஸே இல்லை என்று நினைத்தவள் அவனை உள்ளே விட மறுத்தாள். ஒருவேளை விக்ரமை பற்றிய உண்மைகள் அவள் தெரிந்திருந்தால் அல்லது அவன்தான் இந்த ஸ்டூடியோவிற்கு சொந்தக்காரன் என்பதை தெரிந்து இருந்தாலோ நிச்சயமாக இப்படி அவனை தடுத்திருக்க மாட்டாள். அவளது இந்த நடவடிக்கை விக்ரமிற்கு சிறிது கோபத்தை வரவைத்தது. உடனே அவன் கோபமான குரலில், என்ன உங்களுடைய மேனேஜ்மெண்ட்ல இந்த மாதிரி தான் இங்க வரவங்களை ட்ரீட் பண்ணணும்னு சொன்னாங்களா என்ன என்று கேட்க, ஏய், நீ எங்க மேனேஜ்மெண்ட் பத்தி பேசுற அளவுக்கு நீ ரொம்ப முக்கியமான ஆளா? உள்ள நுழைஞ்சி திருட்டுத்தனமா போட்டோ எடுத்து அதை சோசியல் மீடியாவில போட்டு வைரல் ஆக்கணும்னு வந்திருக்க. உன்னை பார்த்தாலே தெரியுது நீ எவ்வளவு லோக்கலான ஆள், மட்டமான ஆள்னு. அப்படி இருக்கப்போ உள்ள உன்னை விட்டு வாண்டடா ஒரு பிரச்சனையை வாங்கி கட்டிக்க சொல்றியா? இப்ப நீ மரியாதையா இங்கிருந்து வெளியே போக போறியா, இல்ல செக்யூரிட்டியை விட்டு உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லட்டுமா என்று அந்த பெண் விக்ரமை பார்த்து எச்சரிக்கை விடுக்க, அதே சமயத்தில் சௌந்தர்யா அங்கு அவர்கள் முன் வந்து நின்றாள். அவளை பார்த்த அந்த பெண்ணின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. சிரித்த முகத்துடன் அவள் சௌந்தர்யாவிடம், ஹாய் மிஸ் சௌந்தர்யா, நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்க ஏதாவது முக்கியமான விஷயமா? யாராவது முக்கியமான பர்சனை மீட் பண்ணணுமா என்று பரபரப்புடன் சந்தோஷமாக கேட்க, ஆமா, உங்க கம்பெனில நாங்க டைஅப் வச்சுக்க போறோம், அதனால தான் இங்க வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு ஒன்ஸ் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்று சௌந்தர்யா சொல்ல, wow, what a good news, நீங்க எங்க வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட் கூட ஜாயின் பண்ண போறீங்களா? இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்கு எனக்கு என்று சொன்ன அந்த பெண், அப்படின்னா நீங்க என் கூட வாங்க சௌந்தர்யா, நான் இங்க இருக்கிற எல்லா இடத்தையும் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன், எனக்கு இந்த இடம் எல்லாமே அத்துப்படி என்று சொன்னாள் அந்த பெண். உடனே இத்தனை நேரம் விக்ரமை உள்ளே விடாமல் அடம் பிடித்து கொண்டிருந்த அந்த பெண் தன்னை பார்த்ததும் தானே சுற்றி காட்டுகிறேன் என்று அழைப்பதை நினைத்து பெருமையாக நினைத்தவள் விக்ரமை பார்த்து, எப்படி என்று கண்களாலேயே கேட்க, பலே ஆளுதான் போனி என்று அவனும் கண்களாலேயே பதில் சொன்னான். அதன் பின் சௌந்தர்யா அந்த பெண்ணிடம், இல்ல இல்ல தேவையில்ல, நானே இந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள். அதை கேட்டு அந்த பெண் மென்மையாக சிரித்தாள். அப்பொழுது அவளது ஐடி கார்டில் இருந்த பாவனா என்ற பெயரை பார்த்த விக்ரம் அவளிடம், ஹே பாவனா, நீங்க மனோகர் குரூப்ஸோட மேனேஜர் தானே என்று கேட்க, அதை கேட்ட அந்த பெண்ணிற்கு ஆச்சரியம். நாம இந்த கம்பெனி மேனேஜர்னு இவனுக்கு எப்படி தெரியும் என்று மனதிற்குள் யோசித்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.